இறை வார்த்தையினால் எல்லா பிரச்சனைக்கும் விடுதலை கொடுக்க முடியும். அப்போ நம்முடைய ப்ராப்ளம் ஒன்று இருக்குது, அதற்கு ஏற்ற ஒரு இறை வார்த்தையை எடுத்து நம்ம அறிக்கை பண்ணும்போது தொடர்ந்து அதே கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, தொடர்ந்து அறிக்கை பண்ணணும். ஒரு நாள் விடாமல் அறிக்கை பண்ணணும். இல்லை ஒரு நாள் அறிக்கை பண்ணுவாங்க, இன்னொரு நாள் விட்டுருவாங்க. இல்லை ஒரு வாரம் அறிக்கை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இது நடக்குமோ நடக்காதுன்னு ஒரு டவுட் வரும். ஒரு சிலருக்கு வந்து இந்த வார்த்தையை சொன்னால் இப்போ சரியாயிடுமா அப்படின்னு ஒரு சிலர்லாம் கேட்குறாங்க. இயேசு கிறிஸ்து வார்த்தையான கடவுள், வார்த்தையில் எல்லா பிரச்சனைக்கும் விடுதலை உண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை, இறை வார்த்தையினால் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க முடியலன்னா இயேசு கிறிஸ்துனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க முடியலன்னு அர்த்தம். இயேசு கிறிஸ்துனால் தீர்வு கொடுக்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்கா உலகத்தில்? இல்லை. அப்படி அதை நீங்கள் நம்புனீங்கன்னா இறை வார்த்தையினால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு கொடுக்க முடியும்.
இல்லை.
ஆனால் நம்ம அதை வந்து ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று பொறுமை, காத்திருத்தல் மிக மிக அவசியம். நான் என்னுடைய வாழ்க்கையில் நிறையா கிருபைகளை இழந்து போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம் காத்திருக்காமல் போனது தான். ஒரு 10 நாள் ஜெபிக்கிறோம், ஒரு வருஷம், ஒரு வாரம், 2 வாரம் ஜெபிக்கிறோம், அதுக்கப்புறம் இது நமக்கு கிடைக்காது. வேறு ஒன்று கடவுள்கிட்ட கேட்கும்போதே சொல்கிறேன், ஒரு சில காரியங்களை நான் கேட்டிருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஆர்வமாக கேட்டிருக்கிறேன். அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு ஓகே இது கடவுள் நம்மளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு வேறு ஒன்று கேட்குறது. ஒரு கிஃப்ட் எடுத்தால் கூட நான் முதல்லலாம் வந்து ஹீலிங் கிஃப்ட்டுக்காக ரொம்ப ஜெபம் பண்ணுவேன். அப்போ கொஞ்ச நாள் ஜெபம் பண்ணுறோம், அப்போ மனசில் என்ன வருது, இது நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு நினைக்கிறேன், ஒரு சந்தேகம் வருது. காரணம் என்ன? நம்முடைய ஃபெய்த் இருக்குது, ஆனால் பொறுமை இல்லை இல்லையா? ஏன்னா அந்த ஃபெய்த்து நம்ம பொறுமைன்னு என்ன சொல்லுது, மாறாமல் நிறுத்தாமல் ஒரே மனநிலையோடு. அது ரொம்ப முக்கியம். நீங்கள் முதல்ல ஓகே இந்த வார்த்தை அறிக்கை பண்ணால் நமக்கு நடக்கும்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன மனநிலையில் இருக்கிறீங்களோ 6 மாதம் கழித்து அதே மனநிலையில் இருக்கணும். அது இருந்தால் தான் நமக்கு பொறுமை இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நிறைய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்ச நாள் ஜெபம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மனநிலை மாறுது.